உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ எல்லாருமே இப்போ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்லாம் வந்துட்டு தேர்வுக்கு தயாராகிட்டு இருப்பீங்க. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. விண்ணப்பம் செய்யாதவங்க விண்ணப்பம் செஞ்சுருங்க. டெட்டில் தேர்ச்சி பெற்ற உறவுகள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஎஸ்டிஎம் தொடர்பான ரிசர்வேஷன் தொடர்பான சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே வாங்கிருங்க. ஸோ நீங்கள் பிஎஸ்டிஎம்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டிடிஎட் முடித்த வரைக்கும், ஸோ நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தால் அந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சுருங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, இது நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டைம் போகும்போது நமக்கு பலவித பதட்டம் குழப்பம்லாம் இருக்கும், சரிங்களா? ஸோ அதற்கு இப்போவே நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வாங்கி தான் நீங்கள் ஆன்லைன்லேயே வந்துட்டு நீங்கள் அப்லோடு பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் இது வரைக்கும் இல்லாதவங்க இதை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கோட்டாவை வந்து நீங்கள் விட்டுறாதீங்க. ஸோ இது வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு மட்டும் இல்லை, பிடி அசிஸ்டண்ட் பட்டதாரி ஆசிரியர் இருக்காங்க இல்லையா, இதை நீங்களும் இதற்கான உங்களை தயார்படுத்திக்கங்க, சரிங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் பிஆர்டிக்கான இந்த தேர்வு நடந்துச்சு இல்லையா? ஸோ இந்த தேர்வுக்கான ஆட்சேபனைக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, பலரும் ஆட்சேபனை எப்படி கொடுக்குறவங்களாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்மளும் வந்துட்டு அதை எப்படி அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் பாருங்கள். இப்போ நீங்கள் ஆட்சேபனை தெரிவிக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு நீங்கள் எழுதின கொஸ்டின் பேட்டர்ன், ஸோ ஏ பேட்டர்னா பிஆ சிஆண்டு உங்களுக்குன்னு ஒரு குறியீடு இருக்கும் இல்லையா? நீங்கள் எழுதின அந்த கொஸ்டினில் எந்தெந்த ஆன்சர் தவறாக இருக்குது. இப்போ ஒரு கொஷின் இருக்குது, அந்த கொஷினுக்கான 4 ஆப்ஷனுமே தவறு அப்படின்னா இருக்கலாம். இல்லை நீங்கள் எடுத்திருக்க கொஷினில் 1க்கு 2 ஆன்சர் சரியாக இருக்குது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கொஷின் ஒரு மாதிரியாக இருக்குது, ஆன்சர் ஒரு மாதிரியாக இருக்குது. ஸோ இப்படி சம்மந்தம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமானால் ஸோ அதை உறுதிப்படுத்திக்கணும். இன்னொன்று ஒன்றுலாம் உங்களுக்கு OMR sheet எக்ஸாமினேஷனால் உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது. நீங்கள் என்ன கொஸ்டின் அட்டன் பண்ணியிருக்கிறீங்கிற ஆதாரமும் உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் அதை வச்சே நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் உங்களுடைய மதிப்பெண்ணை வந்து ஒரு அளவீடு பண்ணியிருப்பீங்க. ஓகே, இப்போ இந்த ஆட்சேபனை தெரிவிக்கும் போது நம்ம இந்த ஆன்சர் சரிதான் அப்படின்னு நீங்கள் உறுதியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும், ஆட்சேபனை தெரிவிக்கணும். ஸோ எப்படி தெரிவிக்கிறது? இப்போ நீங்கள் ஆட்சேபனை தெரிவிக்கணும்னா நீங்கள் எந்த புக்கை வேணாலும் நீங்கள் கொடுக்கலாமா அப்படின்னா அப்படி இல்லை, ஸ்டாண்டர்டு புக்காக இருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வாங்கியோ இல்லை வந்து கோச்சிங் சென்டரில் கொடுத்த மெட்டீரியலை வச்சோ நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதில் இருக்கிறத நீங்கள் வந்துட்டு ஆதாரமாக காட்டினீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் ஸ்டாண்டர்டு புக்கு, இப்போ தமிழ்நாடு அரசு வெளியீடு இந்த டெக்ஸ்ட் புக் இருக்கு இல்லையா, அந்த புக்கு, ஸோ இதுகளில் இருந்து நீங்கள் ஆதாரத்தை நீங்கள் அந்த பேஜு எந்த புக்கு, எந்த ஆதாரு, ஸோ எத்தனாவது பேஜில் அப்படிங்கிறத நீங்கள் ஆதாரத்தோடு நீங்கள் வந்துட்டு அப்லோடு பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு அதை மதிப்பெண் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதற்கான ஒரு வாய்ப்பு தான் இப்போ கொடுத்துருக்குறாங்க. இது யூஸ்வலாக நடக்கக்கூடிய ஒரு விடயம்தான். இது வந்து பார்த்திங்கன்னா 19/2/2024 25/2/2024 5:30 மணி வரைக்கும் இதற்கான வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது நீங்கள் ஆன்லைன்லேயே இது வந்துட்டு நீங்கள் இதற்காக அப்லோடு பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ இதில் என்னென்ன வழிமுறைகள் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் இந்த வெப்சைட்டு போட்டிருக்கோம் இல்லையா, TRB website, அதில் போன உடனே உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை நீங்கள் கொடுக்கணும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு க்ரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதை கொடுத்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அதில் வந்து ஒரு கேப்ஷா நம்பர் இருக்கும். நீங்கள் அந்த கேப்ஷா நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் உள்ளே போயிட வேண்டியதான். ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா ஆட்சேபனைக்கான ஒரு ட்ராக்கர் ஐக்கான் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த வழிமுறைகள்லாம் நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, எப்படியாக நீங்கள் வந்துட்டு அந்த ஆன்சர் வந்துட்டு தவறுங்கிறத நீங்கள் சுட்டி காட்டணும். ஸோ அந்த விடயங்கள்லாம் அதிலேயே தெளிவாக இருக்கும், ரைட்டுங்களா? இப்போ வினாத்தாளில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா, இப்போ ஏ வினாத்தாள்னு வச்சுங்களேன், அந்த ஏ தொடர் வினாத்தாளை வந்து பார்க்க இங்கே கிளிக் செய்வோம் அப்படிங்கிறது இருக்கும். அதே நீங்கள் பின்னா பி. ஸோ நீங்கள் எந்த வினாத்தாள் வகையோ அந்த வினாத்தாளை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போயிட வேண்டியதான். இப்போ ஆட்சேபனை எழுப்பும் முன்னு வந்து பார்த்திங்கன்னா வழிமுறைகளை கவனமாக படிங்க அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமும் அது படிப்பதற்கான வாய்ப்பு கொடுக்குறாங்க. அடுத்து கொடுக்கப்பட்ட துறையில் வந்து ஆட்சேபனை வந்து எழுப்புறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஆவணங்கள் நான் சொன்னேன் இல்லையா, என்ன நீங்கள் அப்லோடு பண்ணுறீங்க ஆதாரத்தை அப்படிங்கிறத அதை அதில் அப்லோடு பண்ணிவிட்டு சேவ் அண்டு சப்மிட்டுங்கிறத நீங்கள் கிளிக் செஞ்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஓடிபி, அந்த ஓடிபிக்கு முன்னாடி உங்களுடைய ஓட்டி இறங்கும் பக்கத்தில் வந்துட்டு அப்படியே நகரும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கான ஓடிபியை வந்து நீங்கள் சரி பார்த்துக்கலாம். இதுதாங்க. ஸோ இதில் வந்துட்டு பாருங்கள், இப்போ ஏ தொடருக்கான அந்த வினாத்தாள் இது என்னங்கிறது தான் இதில் கொடுத்துருக்குறாங்க. தமிழ், ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், வரலாறு, நிலவியல். ஸோ இப்படியாக அந்த ஏ பேட்டர்ன் அதுக்குள்ளது, ரைட்டுங்களா? ஸோ இது ஏ பேட்டர்ன்னா அப்போ அது ஏ பேட்டர்னாக தான் இருக்குமா அப்படிலாம் இல்லை. இப்போ பாருங்கள், நான் ஒரு இதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதில் இந்த ஆன்சர் இருக்குது பாருங்கள், ஏ பேட்டர்னுக்கான ஆன்சரு. ஸோ இந்த ஆன்சர் தான், இது என்னென்ன ஆன்சரு அப்படிங்கிறத அந்த ஆன்சர்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே OMR sheet வச்சுருக்கீங்க, அதை வச்சு நீங்கள் உங்களுக்கான ஆன்சர்லாம் சரிதானா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமான ஆன்சர் வந்துட்டு இப்படி தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் அதையும் பார்த்துக்கங்க. இப்போ ஆட்சேபனை தெரிவிக்கணும் அப்படிங்கிற போது இப்போ பாருங்கள், வினாத்தாள் ஏ தொடர் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கொடுத்துட்டு இப்போ உங்களுக்கான கொஸ்டின் இது ஏ பேட்டர்ன் கொஸ்டின். ஸோ அந்த கொஸ்டினும் உங்களுக்கு கிடச்சிருது. இந்த கொஸ்டினையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஏற்கனவே ஆன்சர் ஷீட்டு இருக்குது, கொஸ்டின் இருக்குது. இப்போ TRB வெளியிட்ட ஆன்சர் கீயும் இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து எத்தனை மதிப்பெண் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, எது எது தவறு, இந்த கொஸ்டின் நான் சரியாக எழுதியிருக்கேன், ஸோ இதற்கு வந்துட்டு தவறாக வந்துட்டு அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு தான் நீங்கள் ஆட்சேபனை தெரிவிக்கணும், சரிங்களா? ஸோ அப்படி ஆட்சேபனை தெரிவிக்கிறதா இந்த ஆட்சேபனை ட்ராக்கர், அதை கிளிக் பண்ணணும்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிட வேண்டியது. ஸோ கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட வேண்டியதுதான், சரிங்களா? இப்போ பத்திரிகை செய்திலாம் நம்ம ஏற்கனவே இப்போ சொன்னோம் இல்லையா, அதுதான். இப்போ இந்த OMR sheet tentative ஆன்சருக்கு வினாத்தாள் ஏ வகைக்குரிய ஆசிரியர் தேர்வு வரை இணையதளமாக இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஏ குறிக்கு தான் வெளியிட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தேர்வர்கள் வந்து ஏ சீரியல் கொஸ்டின் பேப்பரில் TRB வெப்சைட்டில் வெளியிடப்பட்டுள்ளதற்குரிய தற்காலிக விடைக்குறிப்பிற்கு இணைய வழியில் ஆட்சேபனை தெரிவிக்கும் போது உரிய வழிமுறைகள் தவறாமல் பின்பற்றி அதற்குரிய சான்றாவணங்களை இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பகுதி பியில் வந்துட்டு வினா எண் 31லேருந்து 180 வரை உள்ள வினாக்களுக்கு மட்டுமே ஆட்சேபனை தெரிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே நேரத்தில் பகுதி ஏயில் வந்துட்டு 1 முதல் 30 வரையிலான கட்டாய தமிழ் பகுதியின் வினாக்களுக்கு வந்து ஆட்சேபனை தெரிவிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இப்போ உங்களுக்கு மாற்றுத்திறனாளிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதற்கான விலக்கு பெற்றிருப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் அதை ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டாம். ஏ சீரியல் கொஸ்டின் பேப்பருக்கு தான் இதை சொல்கிறது, ரைட்டுங்களா? இப்படி ஒவ்வொரு விடயத்திலையும் நீங்கள் அடுத்து என்ன செய்ய போகிறாங்க, இப்போ இந்த கொஸ்டின் பேட்டர்ன் இப்போ ஆன்சருக்கு வெளியிட்டாங்க, ஆட்சேபனைக்கான வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. இப்போ ஆட்சேபனை வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் நம்மளுடைய மார்க் என்னவாக இருக்கும், இதில் எவ்வளவு கட் ஆஃப் இருக்கும், அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எப்படி இருக்கும், அதுக்கு நம்ம எப்படி நம்மளை தயார்படுத்திக்கணும், ஸோ இதற்கு என்னென்னலாம் வழிமுறைகள், அடுத்து வந்து போஸ்டிங்க்கு எந்த இடம் எப்படியாக செலக்ட் பண்ணணும், இப்படியான ஒவ்வொரு விடயத்தையும் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு தெளிவுரை கொடுப்பதற்கு நம்ம தயாராக இருக்கின்றோம். ஸோ அதனால் நம்ம சேனலை வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.